கீழ்பவானி கீழ்பவானி எல்பிபி வாய்க்காலின் கரைகள் ம பெருமழைக்காலங்களில் கரைகளில் பெய்யக்கூடிய மழைநீர் வடிந்து செல்வதற்காக எழுபது ஆண்டுகளுக்கு முன்பே மண் கால்வாய் கட்டப்படும் பொழுதே வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த வடிகால் வசதிகள் பராமரிப்புற்று பராமரிப்பற்று கிடக்கின்றன. இந்த வடிகால் வசதிகளை பராமரிக்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கீழ்பவானி பாசன விவசாயிகளின் பெருநாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதை விடுத்து வாய்க்காலின் கரைகளை, பலமாக உள்ள கரைகளை ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு பலவீனப்படுத்தும் முயற்சி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது காங்கிரீட் அமைப்பதற்கு பதிலாக இந்த வடிகால்களை சீரமைப்பு செய்தாலே கரை தன் பலத்தை மீண்டும் உருவாக்கம் செய்து கொள்ளும் என்பதே இங்கு கோரிக்கை. அதை தாண்டியும் இங்கு நேரடி பாசனம் தவிர்த்து வடிநீர் பாசனத்தில் ஏராளமான பாசன நிலங்கள், லட்சக்கணக்கான விவசாய நிலங்கள் பாசனம் பெறுகின்றன. இதோ இதுவும் ஒரு உதாரணம் தான். இவையெல்லாம் வடிநீர் பாசனம் மூலமும் பாசனம் பெறும் விவசாய நிலங்கள். இங்கு நடவு பணிகள் துவங்கப்பட்டு விட்டன. அதோ நாற்று விட்டு விட்டார்கள். டில்லர்களை கொண்டு சேற்றுழவிற்கு தயார் நிலையில் இருக்கிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பெய்யக்கூடிய மழைநீர் இங்கு வந்து இந்த வாய்க்கால்களின் கரைகளில் விரைந்தோடுகிறது. இங்கிருந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மிக அருகாமைதான். இதோ இந்த மலைகள் சத்தியமங்கலம் காப்பு காடுகளுக்கு உட்பட்ட மலைத்தொடர்கள். இந்த மலைத்தொடர்களுக்கு அடுத்து கர்நாடக மாநிலத்தின் எல்லைப் பகுதிகள் ஆரம்பமாகிறது. சத்தியமங்கலம் பண்ணாரி வழியாக இங்கிருந்து மைசூரை வெகு எளிதாக அடைய முடியும். இங்கிருந்து ஒசூர் செல்ல வேண்டிய கட்டாயமில்லை. இங்கிருந்து மைசூர் பெங்களூருக்கு இதுவே சிறந்த பாதையாகும். ஆனால் இது கொஞ்சம் சுற்று இருபத்தி ஏழு கொண்டையூசி வளைவுகளை கொண்ட மிகவும் கடினமான மலைப்பாதை. இங் ஓசூர் வழியாக செல்லுவது மிக எளிதான மலைப்பாதையாக இருக்கிறது. இதோ இதெல்லாம் வடிநில பாசனம் வசதி பெறும் வேளாண் நிலங்கள்.